பார்வதி கல்யாணம். ஸ்ரீ மகாவிஷ்ணு மலையரசி மேனையை பார்த்து மேலும் தொடர்ந்து நல்லுரை கூறலானார். விளங்குகின்ற அனைத்தும் சிவபெருமானே என்று வேத சிவாகமங்கள் கூறுகின்றன. குற்றியை மனிதனாகவும் கயிற்றை பாம்பாகவும் சிப்பியை வெள்ளியாகவும் சந்தேகித்து பிறகு தான் மனிதனாக கருதியது மனிதனல்ல குற்றி என்றும், பாம்பாக பயந்தது பாம்பல்ல கயிறு என்றும், வெள்ளியாக மயங்கியது வெள்ளி அல்ல வெறும் சிப்பி என்றும் தெரியும். உண்மையை கண்டறிந்த பிறகு சந்தேகம் தெளியும். அதுபோல மனத்திடமுற்று இவ்வுலகம் முழுமையும் சிவனுக்கு இரண்டாவதான தோற்றம் என்று கொண்டறிந்து அஞ்ஞானம் நீங்கி